Hi friends, welcome to Harthik channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், சுண்டக்காய் புளிக்குழம்பு. அது ஒவ்வொருத்தருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். சுண்டக்காய் கொஞ்சம் கசப்பாக இருக்கும் அப்படின்னு நினப்பாங்க. அந்த கசப்பே இல்லாமல் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாமா? சுண்டக்காய் வந்து ஒரு இரநூறு கிராம்னு வச்சுக்கோங்க. நல்லா அதை வந்து தட்டிடணும். விதையெல்லாம் விதை வரும், ஒரு மாதிரி தட்டினா கட் பண்ணி கூட போடலாம். சும்மா நம்ம அம்மிக்கல்லை வச்சு நசுக்கி அது ஒரு மாதிரி இப்படி நம்ம கையில் இது பண்ணாலே போ நசுங்கிடும். ஏன்னா அந்த இது குழம்பு சாறு உள்ளே போகிறது தான். நசுக்கிடணும். நசுக்கி வாஷ் பண்ணி நல்லா வச்சுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இந்த இது வந்து நம்ம அரைச்சிக்கணும். வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் தேங்காய், இது வந்து அரைக்கிறதுக்கு இந்த இது அரைச்சி இது பண்ணி வச்சுக்கணும். நம்ம நார்மலாக புளிக்குழம்புக்கு எப்படி வணக்கி அரைப்போம் அது மாதிரி இந்த மூணையும் வந்து நல்லா நல்லா வ எண்ணெயில் வணக்கி அரைச்சி வச்சிடணும். புளி தேவையான அளவு, பூண்டு பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஏன்னா அந்த இந்த புளிக்குழம்புக்கு ஈக்குவலாக பூண்டு வேணும். இது வந்து தாளிக்க. ஓகே, என்னென்னு பார்த்துட்டிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதை என்ன பண்ணணும்னா, சுண்டைக்காயை வந்து நல்லா வாணையில் போட்டு வணக்கணும். எண்ணெயில் போட்டு சுண்டைக்காயை மட்டும் தனியாக வணக்கணும். அப்போ தான் அதோட இது கசப்பு எல்லாம் போ. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காயை வா பாத்திரத்தில் போட்டாச்சா நல்லா எண்ணெயில் வணக்கணும். அதோட கலர் வந்து ஒயிட் கலராக மாறணும். சுண்டைக்காய் வந்து மலச்சிக்கலை நல்லா தீர்க்கும். இப்போ அப்புறம் குழந்தைங்க குடல் புண்ணுக்கு நல்லது. எல்லாம் அது பிடிக்கல பிடிக்கலன்னு சாப்பிடவே மாட்டாங்க. நான் பண்ணுற மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கே ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கு நல்லா சாப்பிடும். முக்கியமாக மலச்சிக்கலை நல்லா தீர்க்கும். நல்லா வணங்குதா? உங்களுக்கே கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுதா? சுண்டைக்காய் நல்லா வணங்குது. ஓகே, இப்போ அதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ சுண்டைக்காய் நல்லா வணங்கியாச்சா? அதே மாதிரி விழுதும் நல்லா அரைச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, ஏன்னா அது தேங்காய் போட்டு அரைச்சி நான் கொஞ்சம் நான் வீட்டு மசாலா பொடியும் போட்டு அரைச்சிட்டேன். ஓகே, இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் பார்த்துக்கோங்க. இதை மூ இப்போ குழம்பு இப்போ தான் செய்ய போகிறோம். புளி நான் இதுலேயும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் தாளிக்கும் போது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா பொடி, இது கொஞ்சமாக ஒரு டேஸ்ட்டுக்கு கனி கரம் மசாலா தூள். தாளிக்க வெந்தயம் எப்பயுமே இருக்கணும் புளிக்குழம்புக்கு. கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை. சரி, ரெடி பண்ணலாமா? பேன் காய வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியட்டும்.
கடுகு வெடிச்சதுமே வெந்தயம் போட்டணும். வெந்தயம் கருகாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு தாளிக்க வெங்காயம், ஒரு தேவைக்கு பச்சை மிளகா. நான் காரம் நாங்கள் சாப்பிட்றதுனால பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா தேவையில்லை. ஓகேங்களா? நல்லா வணக்கணும். இந்த வ அந்த இந்த தாளிப்போடையே பூண்டையும் போட்டு வணக்கிடணும் நல்லா. ஏன்னா சுண்டக்காய் நம்ம தனியாக வணக்கியிருக்கோம், பூண்டு வந்து இதிலே நல்லா வணக்கிடணும். பாருங்க, பூண்டு வணங்கிருச்சு, அதிலே சுண்டைக்காயும் போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் சேர்த்து வணக்கணும். வணக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் மசாலா பொடி அதில் இப்போ சேர்த்துடணும். சேர்த்து நல்லா வணக்கிடணும். அந்த மசாலா உள்ளே இறங்கட்டும். தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுமே நம்ம விழுதையும் ஆட் பண்ணிடலாம். அதோடு சேர்ந்து இதாகிட்டோம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக தெரியுதா? விழுதையும் ஆட் பண்ணி இப்போ நல்லா கிளறி விட்டு கொதிக்க வைக்கணும். பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிருச்சா? இது பார்க்கவே எம்மியாக இருக்கா? இதில் வந்து புளிக்கரைசல் இப்போ தான் சேர்க்கணும் நல்லா. ஏன்னா பூண்டு இதெல்லாம் நல்லா கொதித்து வெந்த பிறகு புளிக்கரைசலை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். பார்த்தீங்களா, புளி ஊற்றி எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சா? இப்போ நம்ம இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெய் திரிஞ்சு வந்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்க்கவே எம்மியாக இருக்கா? ஓகே, பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, ஹெல்த்தியான சுண்டக்காய் குழம்பு, சுண்டக்காய் கார குழம்பு ரெடி. செம்மையாக இருக்கும், கறி குழம்பு மாதிரி இருக்கும். நம்ம இது நல்லெண்ணெய் போட்டு வணக்கினால சுண்டக்காய் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல் அதுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.